அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் உருது ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஃபஸ்ட்டு பாடம் தான் பார்க்க போகிறோம். இதே பாடம் தான் உமன்ஸ் பார்ட்லையும் ஃபஸ்ட்டு பாடமாக வருது. வாங்க பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாடி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நீங்கள் உடனே உடனே பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உருது நம்ம வந்து அந்த காலத்தில் வந்து இன்னுமே பல பேர் வந்து அலிஃப் பே தே அப்படின்னு தான் அரபி ஓதிக்கிருக்காங்க. அரபி அரபி வந்து அலிஃப் பாத்தா வரும், உருது தான் அலிஃப் பே தேன்னு வரும். ஓகேங்களா? இன்ஷா அல்லாஹ் இதை வந்து பார்க்கலாம். அலிஃப் பே த்ரீ டாட் இருக்கிறனால பே, இப்போ வச்சு பே, பே தே டே, டா சவுண்ட் வரணும். டே அவங்களே வந்து டார்க்காக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். மற்ற லைட் ஒயிட்டாக இருக்கிறதெல்லாம் நம்ம நார்மலாக அலிஃபாத்தால வர்றது, இந்த டார்க்காக இருக்கிறது மட்டும் எக்ஸ்ட்ரா வருது அப்படின்னு அவங்களே தனித்து கொடுத்துருக்காங்க. சே ஜீம் சீம் சி இச்சு சவுண்டு வரணும். மூணு புள்ளி வந்துச்சுன்னா கொஞ்சம் அழுத்தி சொல்லணும். சீம் ஹே ஹே தால் டால். இது வந்து அந்த அந்த தால் வந்தனால டு டா சவுண்டு வரணும். டால் ஜால். உருதுல தான் ஜால் வரணும். அரபியில் வந்து ஜால் வரும். உருது தான் ஜால். ரே டே டே, அந்த டா வந்திருக்கா, அப்போ டே. ஜே சே சீன் ஷீன் ஸ்வாது ஜ்வாது. இது ஜ்வாது, ம் ஜ்வாது. தொய் ஜொய் ஐன் கைன் ஃபே காஃப் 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 கா கா சவுண்ட் ஒன்று கா. இங்கிலீஷ் வந்து ஜிஏ கா. இது காஃப், இது காஃப். சாதாரணமாக நம்ம அரபியில் எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி தான் காஃபு காஃபு. இது மட்டும் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு காஃப். லாம் மீம் நூன் வாவ் ஹே. இதுவும் ஹே தான். சரிங்களா? ஹே ஹம்சா ஏ ஏ ரெண்டு ஏ வந்திருக்கு. நெக்ஸ்ட் படம் அதை நீங்கள் கிளியராக படிச்சிட்டிங்கனாவே அதை மாற்றி மாற்றி தான் கொடுத்துருக்காங்க. ஆ இது ஈஸி தான். சரிங்களா? நம்ம தேர்ட் பாடத்தை இன்ஷா நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் படத்தை கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.